ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 12.03.2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 7:30 மணியளவில் இட்லி, சாம்பார், சட்னி, கேசரி ஆகியவை ST Annie home for physically handicap, ST Annie normal home for girls, Ayyanar Kulam திருநெல்வேலியில் 60 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு ராமச்சந்திரன், காருண்யா நகர், திருநெல்வேலி அவர்கள் மருமகன் திரு சங்கர சுப்பிரமணியன் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.